அன்பானவர்களே, நீங்கள் பார்த்துருக்கலாம். நான் ஒரு ரெண்டா சாரி how much இருபதாயிரம் வீடியோவுக்கு மேலே, எவ்வளோ இருபதாயிரம் டுவெண்ட்டி தௌசண்ட்ஸ் வீடியோ மேலே நான் போட்டிருக்கேன், யூடியூப்பில் போட்டிருக்கேன். நான் ஒரு ஒம்பது வருஷமாக I'm YouTuber. எனக்கு வியூஸ் போகாது, அது விட்ருங்க. பட் யூடியூப்லேயே அதிக வீடியோ போட்டவன் யாருன்னா நான் தான். அதே மாதிரி அதிக வியூஸ் இல்லாதவன் யாருன்னு பார்த்தாலும் அது நான் தான். அது விட்ருங்க, அதுக்கு நான் வரல. இப்போ சாக்ரடீஸ் பற்றி நான் ஏறக்குறைய குறைஞ்ச பட்சம் ஒரு ஐநூறு ஆயிரம் வீடியோவாவது நான் போட்டிருப்பேன். இன்றைக்கி அவரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுப்பேன். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கிரேக்கத்துக்கே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா தத்துவம் தான். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க எப்படி வந்து இந்த இந்த டைம் கேம் இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கு பார்த்தீங்களா. அப்போது அப்போது வந்து மதகுருமார்கள் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அந்த மாதிரி விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த பாரம்பரிய விஷயங்கள் சிலது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வானியல், வானத்தை வச்சு வந்து கணக்கு போடுறது, கண்டுபிடிக்கிறது, மழை வரும் வராது, அந்த மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த அப்புறம் அதுக்கு முன்னால் காலங்களில் மக்கள் முன்னோர்கள் சொல்கிறோம்ல, முன்னோர்கள் ம ஆதிவாசிகளும் இந்த பொம்மை மலையில் கிளையில எல்லாம் அந்த பொம்மை கிம்மை, அப்புறம் வந்து குறியீடுகள், இந்த மாதிரிலாம் விஷயம் இருக்கும் பார்த்தீங்களா. அதை வச்சு வந்து பண்ணுறது. இப்போ நம்ம வந்து ரேடியேட் ரே ரேடியேட் ஏதோ சொல்கிறாங்க இல்லைங்க, அதாங்க இப்போ டைனோசர்ஸ் வாழ்ந்த காலத்தில் தான் இப்படி கணக்கு போடுறாங்க அந்த மாதிரி. அப்புறம் வந்து மெயினாக வந்து பார்த்தீங்க சொல்ல மனோ தத்துவம். ஆமாம், ஏதாவது நம்ம ஜோசியக்காரன் இருக்காங்க, திருட்டு ஜோசியக்காரனுங்க நம்ம ஊரில், இந்த மாதிரி வச்சு தான் நிறைய விஷயங்களை அவங்க வந்து கணிச்சாங்க. அப்புறம் நிறைய மாறுதல்கள் வந்தது. ஏகப்பட்ட மகிழியோ வந்தார், அப்புறம் டார்வின் வந்தார், என்னென்னமோ விஷயம், அதை விட்டுருங்க. பட் தத்துவம் என்றால் அதற்கு வந்து நம்ம கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரடீஸ் தான். அவர் வந்து தான் நிறைய விஷயங்களை வந்து என்ன பண்ணார், அந்த காலத்தில் மாற்றினார். அது பார்த்தீங்கன்னா கிமு நானூற்றி அறுபத்தி ஒம்பது அல்லது கிமு நானூற்றி எழுபது. நான் ஏன் இந்த மாதிரி இந்த ஏன்னா எனக்கு டேட் ஆஃப் பர்த் இருக்கிறதெல்லாம் நான் ஓரளவுக்கு நம்புவேன். டேட் ஆஃப் பர்த் இல்லை, இந்த ராமாயணம் கிமாயணம் அந்த மாதிரி ஏகப்பட்ட புராணங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து நிறைய விஷயங்களை புத்தகத்தில் வந்து மாற்றிடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் தடை பண்ணிவிடுவாங்க. ஓ, இந்த புத்தகம் நிறைய இந்த மாதிரி இருக்குது. டாவின்சி கோடு ஒரு படம் ஒன்று இருக்குது, இயேசுநாதருக்கு கல்யாணமே ஆயிருக்குது, ஆமாம் குழந்தை குட்டியெல்லாம் இருக்குதுன்ற மாதிரி ஒரு சினிமா படம், அதெல்லாம் தடை பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்குதுங்க. ஏகப்பட்ட புஸ்தகங்கள் வந்து நீங்கள் அப்படியே வந்து எல்லாத்தையும் நீங்கள் நம்ப வேணாம். ஆ எல்லாம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இடைச்சொற்கள்னு ஒன்று சொல்லுவாங்க. அப்பப்போ ஆதி ஆகமம், தள்ளுபடி ஆகமம், ராமாயணம், கீமாயணம், இப்படி எதிர்க்கு எதிர்மறையாக ஒன்று. இப்படி ஒருத்தர் நல்ல மாதிரி ஒருத்தர் எழுதியிருப்பார், கெட்ட மாதிரி ஒருத்தர் எழுதியிருப்பார். இப்போ நான் இருக்கிறேங்க, என் கூட வந்து எவ்வளோ பேர் பழகுறாங்க. எல்லாருமே வந்து நான் என்னை பற்றி நல்லாவா எழுதுவான், தப்பாக எழுதுகிறவனும் இருப்பான்ல. ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் என் கூட எல்லோரும் இருக்கிறானுங்களா என்ன, ஒரு அஞ்சு நிமிஷம் இருப்பான், அதை வச்சு பார்த்துட்டு அதை வச்சு அவன் அதை எழுதிட்டு போயிடுவான். ஸோ ஒருத்தரை பற்றி நம்ம சொல்ல வேண்டும்னாக்கா முழுதாக அவரை வந்து அறிந்து கொள்ள முடியவே முடியாது.
ஒரு காலம் முடியாதுங்க, அவனாலே முடியாது. இப்போ நான் இருக்கிறேன், என்ன நான் ரொம்ப நல்லா அறிஞ்சு வச்சுருக்கிறதா நான் நினைக்கிறேன். பட் உண்மையை என்றால், உண்மை எதுவென்றால் அது இல்லை. நானும் உண்மை நானும் இன்னும் என்னை அறிந்து கொள்வதற்கு நிறைய படித்து கொண்டு இருக்கிறேன். டெய்லி டெய்லி படிக்கிறேன். என்னை கரெக்டாக என்னால் கண்டுபிடிக்க முடியல. அதனால் நினச்சிக்கிறேன், ஓ நம்மளை நல்லா நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், நம்ம யாருன்னு நமக்கு நல்லா தெரியுது, நம்ம சாவு முதல் கொண்டு என்னைக்குன்றது நமக்கு ரொம்ப நல்லா தெரியுது நான் நினச்சின்னு இருக்கிறேன். ஆனால் அதுவும் தப்பு தான். ஸோ விஷயத்துக்கு நான் வந்துடுறேன். இது எதுக்கு இப்போ வந்து அவருடைய ச சரித்திரம் தான் சாக்ரடீஸ். சின்ன புஸ்தகம் தான் இது. பெரிய பெரிய புஸ்தகம் என்கிட்ட நிறையா இருக்குது, கொஞ்சம் லைட்டாக. அப்போ அந்த சாக்ரடீஸ் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த தத்துவ உலகில், ஆமாம் தத்துவ உலகில் கிரேக்க நாட்டிற்கு என்று ஒரு பெரும் பாரம்பரியம் உண்டு. கிரேக்கத்துக்கு, ஆமாம் பெரும் பாரம்பரியம் இருக்குது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கிரேக்கத்தில் வந்து தத்துவம் என்பது வானியல், அதான் சொன்னல வானியல், அப்புறம் வடிவியற் கணிதம். வடிவியர்னால் இந்த what is it, நம்ம அந்த ப மலைகளில் கிளைகளில் நிறைய குறியீடுகள், கல்வெட்டுகள் அந்த மாதிரிலாம் சொல்கிறோம்ல. அப்புறம் இயற்பியல், அப்புறம் மனோதத்துவம் போன்ற பல துறைகளை சார்ந்ததாக இருந்தது. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் நம்ம தலைவர் சாக்ரடீஸ் தோன்றுகிறார். என்ன பண்ணுறார் பார்த்தீங்கன்னா, இதை மறுத்து, எதை இதெல்லாம் தத்துவம் இல்லையா, நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறதெல்லாம் தத்துவம் இல்லையா, குருமார்கள் சொல்லுவதெல்லாம் தத்துவம் இல்லையா அப்படின்ட்டு. ஆமாம், அப்படி அவர் வந்து உடைக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதை மறுத்து தத்துவம் என்பதை அறம், நல்லா கவனிக்கணும், அறம், அறம்படி வாழ்தல், நல் ஒழுக்கம், நல் ஒழுக்கம். பாருங்க, அப்போ அறம் இல்லை அந்த காலத்தில், அறம் இல்லைங்க. அதனால தான் அறம்படி வாழ வேண்டும் என்கிறார். நல் ஒழுக்கம் இல்லைங்க, நல் ஒழுக்கம் அப்போ இல்லை, அப்போ நல் ஒழுக்கம் வேண்டும் என்கிறார். அரசியல் சுத்தமாக சரியில்லைன்றார். அரசியல் வந்து நாசன்றார். எப்போ? கிமுலேயே, கிமு நானூற்றி அறுபத்தி ஒம்பது காலகட்டத்திலேயே. அப்போவே அரசியல் நல்லா இல்லை, அப்போவே ஒழுக்கம் இல்லை, அப்போவே பாருங்கங்க எதுவுமே இல்லை. என்ன இல்லை? அறம் இல்லை, நல் ஒழுக்கம் இல்லை, அரசியல் நல்லா இல்லை, நீதியே இல்லைங்க, நீதியே கிடையாதுங்க. எப்போ எப்போங்க? கிமுலங்க. கிபியே அதாயிடுச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து இதுவே ஒரு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ரிவர்ஸில் போகணும். அப்போ ஏக ஏகப்பட்ட வருடங்கள், ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அறம் இல்லை, நீதி இல்லை, ஒழுக்கம் இல்லை, அரசியல் சரியில்லை என்பதை தான் நாம் பார்க்கிறோம் கிரேக்க தத்துவப்படி. கிரேக்க இது மேலை நாடுகளுக்கு தான் அவர் சொல்லுவது பொருந்தும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே அது பொருந்தும். எதை வச்சு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எம்ஜி ராமச்சந்திரன் இருக்கிறாங்கல்ல, அவருக்கு எந்த எவ்வளோ சினிமா படம் இருக்குது, எவ்வளோ நடிகர்கள் இருக்கிறாங்க, எவ்வளோ பாடல் ஆசிரியர்கள் இருந்தாங்க. ஆனால் கொள்கை பாடல்கள், தத்துவ பாடல்கள் என்று யாருக்கு யாருக்கு வந்து அந்த பாடல் புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது? எம்ஜி ராமச்சந்திரனுக்கு மட்டும்தான் அந்த கொள்கை பாடல்கள், தத்துவ பாடல்கள் அப்படி சொல்லி பாடல் புத்தகங்கள் இருக்குது, பாடல்கள் இருக்குது. வேறு சிவாஜி கணேசனுக்கு இருக்குதா? ரஜினிகாந்துக்கு இருக்குதா? கமலஹாசனுக்கு இருக்குதா? இல்லாட்டினா அந்த காலத்து ஆமாம், தியாகராய தியாகராய அவர் பேர் என்ன, பாகவதரா? ஆமாம், பாகவதருக்கு இருக்கா? இல்லாட்டின்னா இன்னொருத்தர் ஒருத்தர் இருப்பாருங்க, செம்மங்க அவர் பாட்டு பாட்டு பாடிக்கின்னு ஆக்ட் பண்ணுவார். நல்ல பேருங்க அவர் பேர். நிறைய பேர், ரொம்ப பேர் இங்கே கண்டஸ் ரொம்ப பேர் இருக்காங்கங்க. எனக்கு இங்கே தொண்டையில் இருக்குது, வரல. நான் என்ன சொல்ல வரேன், கொள்கை பாடல்கள், தத்துவ பாடல்கள், இந்த பாடல்கள் எல்லாம் எங்கிருந்து வந்தது, எப்படி வந்திருந்து, எங்கிருந்து அந்த வரிகள், அந்த தத்துவங்கள் எடுக்கப்பட்டதுன்னா சாக்ரடீஸ் தான் எடுக்கப்பட்டது. நீங்கள் வேணால் எடுத்து போய் பாருங்கள் பாருங்கள் இப்போ பைபிள் எடுத்துக்கங்க, அப்புறம் குரான் எடுத்துக்கங்க, அப்புறம் திருக்குறள் எடுத்துக்கங்க. இந்த மாதிரி எவ்வளோ புஸ்தகங்கள், ஆமாம், அறம் சொல்லக்கூடிய நீதி கதைகள் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, எல்லாத்து உள்ளாரையும் போய் பாருங்கள், உள்ள நுழைஞ்சு பாருங்கள். சாக்ரடீஸ் சொன்ன தத்துவங்கள், பொன்மொழிகள் அது உள்ளே இருக்கும். நான் ஆய்வு செஞ்சுருக்கேன், நீங்களும் ஆய்வு செஞ்சு பாருங்கள். என் கருத்து தவறாக இருந்து இருப்பின் அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. பட் இதுதான். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா அப்போது இதை மறுத்து தத்துவம் என்பதை அறம், நல் ஒழுக்கம், அரசியல், நீதி மற்றும் ஒழுக்கம் சார்ந்தது என்று சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாக்ரடீஸ் அவர்கள் தான். அப்புறம் அவர்தான் புகழ்பெற்ற கிரேக்க தத்துவ ஞானியான சாக்ரடீஸ் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்து. அவர்தான் கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரடீஸ். சினிமா படம்லாம் பார்த்துருப்பீங்க. சிவாஜி கணேசன் கூட ஏதோ ஒரு படத்தில் வந்து ஏதோ இருக்குது, சரியாக சொல்ல தெரியல. அப்புறம் மேலை நாட்டு தத்துவங்களுக்கு இவரது தத்துவம் தான் அடிப்படையாக அமைந்தது. மேலை நாடுகள், நம்ம ஊரை விட்ருங்க, ஆ மேலை நாடுகளுக்கு தான் பொருந்தது அப்படின்னு மட்டும் நீங்கள் எடுத்துங்க. இங்கே அது பொருந்துமா பொருந்தாதான் எனக்கு தெரில, சரி விட்டுருங்க. கிமு நானூற்றி அறுபத்தி ஒம்பது அல்லது நானூற்றி எழுபதாம் ஆண்டு ஏதென்ஸ் நகரில் உள்ள டீம் எலோபர்ஸ் என்ற பகுதியில் சாக்ரடீஸ் பிறந்தார். அவரது தந்தையார் ஆமாம் ஜொப்ரானிக்ஸ்கஸ் ஒரு சிற்பி ஆவார். அவங்க அப்பா வந்து ஒரு சிற்பி, சிலை எல்லாம் செதுக்குவாங்க, சிலை வடி வடிப்பவர்கள். தாயாரின் பெயர் வந்து பேனரேட். அவங்க தாயார் அம்மா பேர் வந்து பேனரேட், அப்பா பேர் வந்து ஜொப்ரானிக், ஜொப்ரானிக்கஸ். ஓகேவா? அது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்பா பேர் கண்டிப்பாக தெரியணும்ல, அம்மா பேர் தெரியணும்ல. ஸோ அந்த மாதிரி. அப்புறம் சாக்ரடீஸ் தன் ஆரம்ப பள்ளி படிப்புக்கு பிறகு கவிதை, கணிதம், கவிதை, கவிதம், அப்புறம் வந்து வடிவியல் கணிதம், அதாவது அந்த குறியீடு அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயம், அப்புறம் வானியல் ஆகியவற்றை படித்தார். சாக்ரடீஸுக்கு ஆர்ச்சி ஆமாம் ஆர்ச்சலஸ் என்ற தத்துவவாதி தான் ஆசிரியராக இருந்தார். யார்? ஆர்ச்சலஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தத்துவ அவர் தான் ஆசிரியராக இருந்தார். யாருக்கு? சாக்ரடீஸுக்கு. இது ஒரு முக்கியமான விஷயம். அப்பா, அம்மா, ஆசிரியர் முக்கியம் இல்லையா? மாதா பிதா குரு தெய்வம் முக்கியம் தானுங்க. ஸோ அப்படி பார்க்க போனாக்க நம்ம முக்கியமாக அவருடைய விஷயத்தை வந்து நம்ம குறிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னாக்கா, அவர் பிறந்த வருடமானது ஆமாம் கிமு நானூற்றி அறுபத்தி ஒம்பது, ஆமாம் அல்லது நானூற்றி எழுபது. சரி, அப்பா பேர் என்ன பார்த்தீங்கன்னா, எந்த ஊரில் பிறந்தார்? ஏதென்ஸில் பிறந்தார். ஆமாம், ஏதென்ஸ் நகரில் உள்ள டீம் அலோபேஸ், ஆமாம் டீம் அலோபீஸ் என்ற பகுதி, ஒரு பகுதின்னு வச்சுக்கலாம். அங்கே அங்கே சாக்ரடீஸ் பிறந்தார். அவர் தந்தையார் பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜொப்ரானிக்கஸ், ஜொப்ரானிக்கஸ் மறந்துடாதீங்க. அப்புறம் அவர் வந்து ஒரு சிற்பி. அவருடைய தொழில் வேணும்ல. இப்போ கூட நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் அப்பா பேர் என்ன, அவர் என்ன வேலை பார்க்குறாரு, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தானே கேட்குறாங்க. அந்த மாதிரி தான். அப்போ அவர் வந்து தொழில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சிற்பி. அவர் வந்து தாயார் பேர் வந்து பேனர் ரேட்டு, முக்கியமானது அவள். அப்புறம் அதுக்கு மேலே பெருசாக எதுவும் தேவை கிடையாது. அப்புறம் சாக்ரடீஸ் தன் ஆரம்ப பள்ளி படிப்புக்கு பிறகு கவிதை, கணிதம். ஆரம்ப பள்ளி படிப்புக்கு பிறகு அவர் கற்றுக்கொண்டது கவிதை, அந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் வடிவியல் கணிதம், அந்த மாதிரி விஷயங்கள், வானியல் ஆகியவற்றை படித்தார். இதுக்கு யார் உதவி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் சாக்ரட்டிஸ்க்கு ஆர்ச்சலேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரியர் இருக்கிறார். ம் யார்? ஆர்ச்சலேஸ் என்ற தத்துவவாதி. அவரும் ஒரு தத்துவ அவரும் ஒரு தத்துவவாதி தான். ஓகேங்களா? தத்துவம் தத்துவம் பேசக்கூடியவர். அப்போ என்ற தத்துவவாதி தான் ஆசிரியராக இருந்தார். கிரேக்கத்தில் அனெக்சாகோஸ், கிரேக்கத்தில் வந்து அனெக்சாகோஸ் என்ற மற்றொரு தத்துவ தத்துவவாதி இருந்தார். அவரது விஞ்ஞான கோட்பாடுகள் சாக்ரட்டிஸை மிகவும் கவர்ந்தன. இது வரைக்கும் இருக்கட்டும், இதுவே பத்து நிமிஷம் வந்துருச்சு. ஸோ அடுத்தடுத்து நீங்கள் பிரியப்பட்டா சாக்ரடீஸ் பற்றி உங்களுக்கு அதிகம் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் வேணால் என்கிட்ட ஏகப்பட்ட புஸ்தகம் இருக்குங்க, என் வீடு பூரா புஸ்தகங்கள் தான். அதனால் உங்களுக்கு எதை இப்போ யாரை பற்றி நீங்கள் கேட்டால் கூட என்னால் வந்து சொல்ல முடியும். பட் நீங்கள் கேட்டால் தான் நம்மளால் சொல்ல முடியும். ஏற்கனவே வெளியே நாலு பேர் கூட பார்க்க மாட்றாங்க. இதில் பிராணன் போய் உயிர் போய் அதை நான் வந்து சொல்வதில் என்ன நன்மை இருக்கிறது? ஸோ வந்து நம்ம பாருங்கள், நம்ம சாக்ரடீஸ், ஆமாம், சாக்ரடீஸ் வந்து மாபெரும் சிந்தனையாளர் மட்டும் இல்லைங்க. அவருடைய அதான் அவர் எப்போ அவர் அவர் அதனால தான் அவர் வந்து விஷம் வச்சு கொன்னுட்டாங்க. அவர் பேசுனது என்ன தெரியுங்களாங்க, ஏற்கனவே எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லை, அந்த மனோ தத்துவ முறையில், ஜோதிட முறையில் இதுதான் இது கரெக்டு, இது மதகுருமார்கள் சொல்லுவது போல் அப்படி இப்படி சொல்லி மூட நம்பிக்கைகள், கெட்ட பழக்க வழக்கங்கள், இதை மாற்றி அமைக்க வேண்டும் என்று நினைத்தவர் தான் சாக்ரடீஸ். அற நல்லா நீதியாக வா நீதி நீதியோடு வாழ வேண்டும். அறம் அறம் எல்லாத்துலேயுமே அறம் இருக்கணும். அந்த மாதிரி நல் ஒழுக்கம் இருக்கணும். அந்த மாதிரி எந்த காலத்துலேயும் இளைஞர்களுக்கு, வாலிபர்களுக்கு எந்த சூழ்நிலையிலையும் எந்த கஷ்டமும் வந்து பணக்காரங்க, அரசியலில் இருக்கிறவங்க யாரும் வந்து செஞ்சிடக்கூடாதுன்றதில் ரொம்ப கவனம் செலுத்தியவர் சாக்ரடீஸ். ம அவரை பற்றி உங்களுக்கு அவர் அடிக்கடி சொல்வார், உண்மையை மட்டும்தான் பேசணும். ஆமாம், என் கல்லறையில் வந்து நான் ஒரு பொய் பேசினவன் என்று என் கல்லறையில் வந்து எழுதிடக்கூடாது. நான் எப்பவுமே உண்மை தான் பேசுவேன், உண்மைக்காக தான் வாழ்வேன், அதனால் என் உயிர் போனால் கூட போகட்டும் அப்படி சொல்லி வாழ்ந்தவர் தான் சாக்ரடீஸ். தேவைப்பட்டால் கேளுங்க, மறுபடியும் நான் அவரை பற்றி பேசுகிறேன். Okay, thank you.